திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. நவகிரகம் மற்றும் சகல தோஷங்களிலிருந்து விடுபட ஓத வேண்டிய அற்புதமான பதிகம். பாடல் 11, இறுதி பாடல். நம்பனை நல் அடியார்கள் நாம் உடை மாடு என்றிருக்கும் கொம்பனையாள் பாகன் எழில் கோளிலியம் பெருமானை வம்பமரும் தன்காழி சம்பந்தன் வன் தமிழ் கொண்டு இன்பமர வல்லார்கள் எய்துவர்கள் ஈசனையே. பாடலின் பொருள்: அடியவர்கள் நம்முடைய செல்வம் என நம்பி இருப்பவனாய், பூங்கொம்பு போன்ற அழகிய உமையம்மையின் கணவனாய், அழகிய திருக்கோளிலியில் விளங்கும் எம்பெருமானை மனம் விரியும் தன்னிய சீர்காழிப்பதியில் தோன்றிய திருஞான சம்பந்தன் பாடிய இத்தமிழ் பதிகத்தால் இன்பம் பொருந்த பாட வல்லவர்கள் அப்பெருமானையே அடைவர் என்பதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.